கேலக்ஸி வாசக நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் பிரபாவதி செந்தில். அருளி ஐயா எழுதிய வேர்ச்சொல் ஆய்வு நூல்ல இருந்து தான் உங்ககிட்ட தமிழ் சொற்களுக்கு மூலமாக இருக்கும் வேர்ச்சொற்களை பத்தி பேசிட்டு வரேன். அதுலயும் ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு சொற்களாக எடுத்து தான் உங்களோட பகிர்ந்துட்டு வரேன். அதுல இந்த வாரம் வந்து யா அப்படின்ட்டு ஒரு தமிழ்ல ஒரு ஒரு சொல் இருக்கு. அந்த யா என்ற எழுத்துக்கே ஒரு சொல்லாக பெறுது. அதோட பொருள் என்ன அப்படின்ட்டு பார்த்தோம்னா கருப்பு அப்படின்ற ஒரு அர்த்தம். யா என்றால் கருப்பு. யா என்ற ஒரு சொல்லுதான் யா கூட்டல் டு சேர்த்தோம்னா யாடு அப்படின்ட்டு. யாடுன்னா கருப்பு நிறம் உடைய ஒரு ஆடு அப்படின்ட்டு ஒரு அர்த்தம். டு அப்படின்னு சொல்றது வந்து ஒரு சொல்லாக்க இரு. எப்படி மாடு அப்படின்ட்டு சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி ஆடு அப்படின்னு. அதாவது யாடுன்றது தான் பிற்காலத்துல நம்ம ஆடு அப்படின்ட்டு வந்துருச்சு. எப்படி ஆடுன்றத யாடுன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டோம்னா தொல்காப்பியத்துல அப்படிதான் குறிப்பிட்டிருக்காங்க. எப்படின்னா யாடும் குதிரையும் அப்படின்ட்டு அந்த இடத்துல அவங்க சொல்லும் போது ஆட்டை தான் சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல சொல்றாங்க யாட்டின் கண்ணே அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்ப யாட்டின் கண்ணேன்ட்டு சொல்லும் போது இந்த இடத்துலயும் ஆடை தான் குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இதை நம்ம இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கணும்னா மை அப்படின்ட்டு ஒரு வேர்ச்சொல் இருக்குங்க. அந்த மை அப்படின்றதுக்கு என்ன பொருள் அப்படின்ட்டு பார்த்தோம்னா கருமை அப்படின்றது அதோட பொருள். இந்த மை கூட்டல் இரு போட்டோம்னா மயிர் அப்படின்றது. மயிர் என்றாலும் கருமை தான். அதே மாதிரி மயிர் கூ மை கூட இல்ல போட்டோம்னா மயில் அப்படின்ட்டு வரும். மயில் என்ன கருமை நிறமுடைய ஒரு பறவையை தான் மயில் அப்படின்ட்டு சொல்றோம். இந்த ம ஈ போடுறோம் இல்லையா, அதுதான் அப்படியே வந்து மை அப்படி கண்ணுக்கு வைக்கிற மை ஒரு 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 எழுத்து இருக்கு இல்லையா, அந்த மையா மாறுது. அந்த மைக்கும் பொருள் என்னன்னா ஆடு அப்படின்ற பொருள் தான். இதையும் யார் சொல்றது அப்படின்னா புறநானூற்று பாடல்கள் தான் சொல்லுது. பல பாடல்கள்ல மை அப்படின்றது ஆடோட ஒரு பொருளாகத்தான் இருக்கிறது. அதாவது மையூன் அப்படின்ட்டு புறநானூற்று பாடல்கள் குறிப்பிடுறாங்க. மையூன், மையூன்னா ஆட்டு இறைச்சியை தான் வந்து மையூன் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதே மாதிரி மைனின விளைஞர் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதுக்கும் பொருள் என்னன்னா ஆட்டை விற்கக்கூடியவர் தான் மைனின விளைஞர் அப்படின்ட்டு புறநானூற்று பாடல்கள்ல சொல்லுது. அப்போ இந்த யாடு அப்படின்றது தான் ஆடு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குன்னு நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த ஆடு, இந்த யாடு இருக்குது இல்லையா, இதுதான் வந்து தமிழ் இந்திய மொழிகள் பலவற்றில எடு, எடா, தெலுங்குல பார்த்தோன்னா எடா அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
ஆஹ் துளுல பார்த்தோன்னா எடு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து கெண்டியில பார்த்தோன்னா கூட எடக்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து யாடு, எடை இந்த மாதிரியான ஒரு இடத்துல இருந்து வந்ததுதான். இதுதான் வந்து இந்திய சொற்களுக்கு மூலமா இருக்குது. இதுல இருந்து தான் நம்ம என்ன பண்றோம், யாடுன்றத ஏடுவா மாத்தி, ஏடுன்றத எடை அப்படின்ட்டு மாத்தி, எடை கூட்டல் அன் எடையன் அப்படின்ட்டு சொல்றோம். எடையனை தான் நம்ம இப்ப திரு திருச்சி இன்னும் கூட இடையன் அப்படின்ட்டு சொல்றோம். அதே மாதிரி இடையன் மகள் அப்படின்னு சொல்லுவாங்க, இடையன் மகன் அப்படின்ட்டு சீவக சிந்தாமணில இடையன்ட்டு சொல்லுவாங்க. இடைச்சி மகள் அப்படின்ட்டு சீவக சிந்தாமணில மறுபடியும் குறிப்பிடுவாங்க. அது எல்லாமே வந்து எடையன் தான் இடையனாக மாறி வந்துருச்சு. அதே மாதிரி இந்த யாடுன்றத ஏடுவா மாதிரி, அதுக்கப்புறம் ஏடுவா மாதிரி, அப்புறம் ஆடுன்னு வந்துச்சு இல்லையா? இந்த ஆடு தான் லத்தீன்ல ஏரிஸ் அப்படின்ட்டு போய் பதியுது. எரிஸ்ன்றது தான் இங்கிலீஷ்லயும் ஏரிஸ்ன்னு பொருள். எரிஸ்ன்றதுக்கு பொருள் என்னன்னா ரேம் தான், அதாவது செம்மறி ஆட்டு கெடா அப்படின்னு நம்ம ஜோடியக் சைன் நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மேஷ ராசி அப்படின்ட்டு சொல்றோம் இல்லையா, அதுதான் இந்த ஆடு அப்படின்ற தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.